இங்கே பாருங்கள், சுந்தரராசபுரம் கிராமம். நேற்று பேஞ்ச மழையில் எல்லா இடமும் தண்ணி பெருகி போச்சு. இது வந்து கம்மா, பக்கத்தில் கம்மா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான் கிடக்கு. இதுக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பூரா கம்மா. ஆக ஒரே நாளையில் கம்மாயை நிரப்பிய மழை. அது காடு, இது கம்மா. பாருங்க, இன்னும் இதுக்கு இங்கிட்டு தான் கம்மா, இங்கிட்டு இருக்கிறது பூரா காடு. பாருங்க, இது அகத்தி போட்டிருக்கு. இந்த பயிர் எல்லாமே பார்த்தீங்கன்னா முங்கி போயிருக்குதா, முங்கி போயிருக்குதா பாருங்கள். இது ஓரம் சொங்கு நாற்று பயிர் இங்கே இருக்குது. இது ஓரம் கம்மா. நிறைஞ்சிருச்சு கம்மா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இயற்கைக்கு என்றைக்கும் பித்தி தான், இருந்தாலும் இயற்கை ஒரு பேரழிவும் ஏற்படுத்தும். அப்பால பார்த்தது நம்ம வந்து சோழசிரி கம்மான்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தது பார்த்திங்கன்னா இதுதான் சேந்தனேரி கம்மா. எட்டு முட்டுக்கும் நிறைஞ்சிருச்சு, பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் இளைஞர்கள் கூட்டம் யூடியூப் சேனல். நேற்றைய தினம் வந்து 9 மணிக்கு ஆரம்பித்த மழை, நைட்டு விடிய விடிய மழை பெஞ்சு எல்லா கம்மாயும் பெருகிருச்சு. நைட்டு வண்டியை எடுத்துகிட்டு வரும்போது மழை அப்படி பேஞ்சிக்கிட்டு இருக்குது. எதிர் திசையில் சாரல் அந்த மழை அடிக்கும்போது ஹெல்மெட்டு போட்டுன்னு தெரியலை, அவ்வளோ மோசமான ஒரு நிலமை. முக்கியமாக இந்த குழந்தைகளையோ வீட்டில் உள்ளவங்களையோ பைக்கில் கொண்டுட்டு வரும்போது மெதுவாக வாங்க. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்புனீங்கன்னா மழைக்கோட்டு போட்டு அனுப்பிவிடுங்க. காலையில் நல்லா சுடுதண்ணி வைங்க, சுடுதண்ணி வச்சு பழகுங்க பிள்ளைகளுக்கு. நம்மளை விட <clears throat> நம்மளுடைய வருங்கால பிள்ளைகள் தான் முக்கியம். முக்கியமாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி இந்த சுக்கு காப்பி இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த எங்கள் வீட்டுக்காரம்மா தான் இந்த சுக்கு காப்பியை போட்டு கொடுத்தாங்க பாருங்கள்.
என்ன ஒரு அநியாயம் ஒரு
இவங்க தான் இந்த வீட்டுக்காரம்மா. அவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்க வெளியே போடுறதுக்கு. ரொம்ப காட்டமாக இருக்கும். ஆனால் என்ன செய்யணும்னா நல்லா மிளகு பொடி போட்டு, துளசி போட்டு, சுக்கு போட்டு, ஏலக்காய் கூட போடலாம். எனக்கு ஆல்ரெடி தடு முடிச்சிருக்கு. இதேமாதிரி 2-3 தடவை 3 நாள் தொடுத்து குடிச்சிங்கன்னா அந்த தடுமம் போயிடும். ஆக சுக்கு காப்பி போட்டு பழகுங்க. குளிக்கும்போது முக்கியமாக நல்லா எண்ணெயை தலையில் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் குளிக்கும்போது நம்ம தண்ணி வந்து மண்டைக்குள்ளே இறங்காது. அந்த பிசுபிசுப்புக்கு, எண்ணெய் பிசுபிசுப்புக்கு வழுக்கி ஓடிடும். சின்ன பிள்ளைங்க இந்த சுக்கு கஷாயம் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் கஷ்டப்பட்டு அவங்கள குடிக்க வச்சுருங்க. சுடு தண்ணி முக்கியம் பிள்ளைகளுக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு கவனமாக அதை செய்யுங்க. தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.